ஆன்மீகத்திலே பெண்களுடைய பங்கும் தொண்டிலே பெண்களுடைய பங்கும் அதிகமாக வர வேண்டும். பெண்களுடைய திறமை என்பது சாதாரணமானது அல்ல. இடைக்காலத்தை மட்டும் எடுத்து பார்த்தாலே எத்தனையோ பெண்கள் சாதனை படைத்திருக்கிறார்கள். இன்னும் சொன்னால் சொற்களால் சொல்ல முடியாத ஒரு தெய்வீகமாய், விஞ்ஞானமாய், கவிதையாய் உள்ளது பெண்குலம். காற்சிலம்பை கத்தியாக்கி கழற்றிய புரட்சிக்காரி கண்ணகி, எதிர்ப்பவன் அவதாரம் என்றாலும் எதிர்ப்பதே தமிழர்களின் வீரம் என்ற மான தமிழச்சி மண்டோதரி, பருவத்தையே தமிழுக்கு ஈந்து தமிழை மணந்த ஔவையார், ஈனக்குலம் எனினும் கற்பு நெறி காத்த மாதரசி மாதவி, இளமையிலேயே இளமையை வென்று தவம் இயற்றிய மணிமேகலை, 63 நாயன்மார்களுள் ஒரு பெண்ணாகிய காரைக்கால் அம்மையார், தன் கணவனின் மூச்சிலே உயிர் வாழ்ந்த கோப்பெருந்தேவி, பிரிட்டிஷ் பீரங்கியை வாளால் உடைத்தெறிந்த வீராங்கனை ஜான்சிராணி.